Sankathi24 செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் தொடர்பான விசாரணைகளை தவறாக வழிநடத்திய போலீஸ் அதிகாரி கைது. ஜனாதிபதி அனுரவிடமிருந்து கட்சி தலைவர்களுக்கு சென்ற அழைப்பு. வியாழேந்திரனுக்கு மீண்டும் பிணை. வெலிக்கடை சிறையில் உயிரிழந்த இளைஞர் நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு. கோட்டாபயவின் சர்ச்சைக்குரிய சொத்து விவகாரத்தில் சிக்கிய அரசியல்வாதி. தமிழர் பகுதியில் மக்களின் போராட்டத்தை தொடர்ந்து 6 பேர் கைது. பயங்கரவாத தடுப்புச் சட்டம் ரத்து, அமைச்சரவை பத்திரம் தயார். ஈஸ்டர் தாக்குதலின் பின்னணி தனக்கு தெரிந்தவற்றை வெளியிடும் பிள்ளையான்.
உலகின் 14 நாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் மரக்கறி வகைகள், பழங்கள், தானிய வகைகள் மற்றும் 300க்கும் அதிகமான நந்திமார்க் தயாரிப்புகள் என அனைத்து பொருட்களையும் மொத்தமாகவும் சில்லறையாகவும் எம்மிடம் பெற்றுக் கொள்ளலாம். VSCO cash and carry, என்றும் உங்களுடன்.
தொடர்வன விரிவான செய்திகள். 2019 உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் தொடர்பான விசாரணைகளை தவறாக வழிநடத்தியதாக எழுந்த குற்றச்சாட்டுகள் தொடர்பில் போலீஸ் கான்ஸ்டபிள் ஒருவர் கைது செய்யப்பட்டார். இவர் நேற்றைய தினம் இரவு குற்றப்புலனாய்வு திணைக்களத்தால் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. 2018 நவம்பரில் மட்டக்களப்பு வவுணத்தீவு பகுதியில் 2 போலீஸ் அதிகாரிகள் படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பான விசாரணைகளுக்கு இடையூறு விளைவித்ததாகவும் அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்தார். இந்த சந்தேக நபர் புலனாய்வு சேவையின் கரடியனாறு மாவட்ட புலனாய்வு பிரிவில் பணியாற்றியதாக கூறப்படுகின்றது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் நாளைய தினம் அனைத்து கட்சித் தலைவர்களின் கூட்டம் நடைபெறவுள்ளது. அமெரிக்க வரிகளின் தாக்கம் தொடர்பில் கலந்துரையாடும் பொருட்டு இந்த கூட்டத்துக்கு ஜனாதிபதியால் அழைப்பு விடுக்கப்பட்டது. இதன்படி நாளை காலை ஜனாதிபதி செயலகத்தில் இந்த கூட்டம் நடைபெறவுள்ளதாக அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்தார். மேலும் இந்த விடயம் தொடர்பாக கலந்துரையாடுவதற்கு ஜனாதிபதியை சந்திக்க இன்றைய தினம் எதிர்க்கட்சிகள் கோரிக்கை விடுத்துள்ளன. லஞ்ச ஊழல் சம்பவம் தொடர்பாக விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த முன்னாள் அமைச்சர் எஸ். வியாழேந்திரன் பிணை நிபந்தனைகளை பூர்த்தி செய்த பின்னர் பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டுள்ளார். கொழும்பு நீதவான் நீதிமன்றம் இன்று இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. வியாழேந்திரன் மணல் அகழ்வு அனுமதி வழங்குவதற்காக 1.5 மில்லியன் ரூபாய் லஞ்சம் பெற உதவியதாக சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டார். அதன்படி முன்னாள் அமைச்சர் நேற்று நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்ட போது கொழும்பு தலைமை நீதிவான் தனுஜா லக்மாலியால் விடுவிக்கப்பட்டார். இருப்பினும் சந்தேக நபரால் பிணை நிபந்தனைகளை பூர்த்தி செய்ய முடியாததால் அவர் மீண்டும் சிறைக்கு அழைத்துச் செல்லப்பட்டார். இன்று அவர் அனைத்து பிணை நிபந்தனைகளையும் பூர்த்தி செய்ததால் நீதிமன்றம் அவரை விடுதலை செய்ய உத்தரவிட்டுள்ளது.
வெலிக்கட போலீசாரின் காவலில் இருந்தபோது இறந்த இளைஞனின் சடலத்தை தோண்டி எடுக்குமாறு கொழும்பு தலைமை நீதித்துறை மருத்துவ அதிகாரிக்கு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட தரப்பினரால் செய்யப்பட்ட மேன்முறையீட்டை பரிசீலித்த பின்னர் கொழும்பு மேலதிக நீதவான் கெமிந்த பெரேரா இன்று இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். அதன்படி 3 சிறப்பு மருத்துவர்கள் அடங்கிய குழு மூலம் இளைஞனின் சடலத்தை முழுமையாக பிரேத பரிசோதனை செய்து நீதிமன்றத்தில் அறிக்கை சமர்ப்பிக்குமாறு கொழும்பு தலைமை நீதித்துறை மருத்துவ அதிகாரிக்கு உத்தரவிட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்சவுக்கு சொந்தமான கட்டுமானம் தொடர்பில் கதிர்காமம் பிரதேச சபையின் முன்னாள் தலைவர் அசேக விக்ரமசிங்கவை குற்றப்புலனாய்வுத் துறையினர் கைது செய்துள்ளனர். மாணிக்க கங்கை மற்றும் அதன் அருகே ஒரு கட்டுமானத்துக்காக முறைசாரா ஒப்புதல் வழங்கியதன் காரணமாக அவர் கைது செய்யப்பட்டார். இந்த திட்டம் முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்சவுக்கு சொந்தமானது என கூறப்படுகிறது. கேள்விக்குரிய இந்த சொத்து கதிர்காமத்தில் உள்ள மாணிக்க கங்கைக்கு அருகிலுள்ள ஒரு ஒதுக்கீட்டு நிலத்தில் அமைந்துள்ளது. இது 12 அறைகளை கொண்ட ஒரு கட்டடத்தை கொண்டுள்ளது. குற்றப்புலனாய்வுத்துறையின் விசாரணையின் போது கோட்டாபய அந்த சொத்துக்கும் தனக்கும் தொடர்பு இருப்பதை மறுத்துள்ளார். அதே சமயம் மின்சார கட்டணங்கள் குறித்து தனக்கு தெரியாதென்றும் அவர் தெரிவித்துள்ளார். புதுக்குடியிருப்பு பிரதேச போலீஸ் பிரிவுக்குட்பட்ட மாணிக்கபுரம், வள்ளுவர்புரம், இளங்கோபுரம் போன்ற கிராமங்களில் கசிப்பு வியாபாரத்தில் ஈடுபட்டு வந்த 6 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த பகுதியில் உள்ள 3 குடும்பங்களின் வீடுகளில் கசிப்பு வியாபாரம் நடைபெறுவதாக கிடைக்கப்பெற்ற தகவலை அடுத்து புதுக்குடியிருப்பு போலீசார் மற்றும் இராணுவத்தினர் இன்று சுற்றி வளைப்பை மேற்கொண்டிருந்தனர். இதன்பொழுது 6 பேர் கைது செய்யப்பட்டதோடு விற்பனைக்காக வைக்கப்பட்டிருந்த 16.5 லிட்டர் கசிப்பு போலீசாரால் மீட்கப்பட்டுள்ளது. அத்துடன் கைது செய்யப்பட்டவர்களும் சான்று பொருட்களும் முல்லைத்தீவு மாவட்ட நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த போலீசார் நடவடிக்கை முன்னெடுத்துள்ளனர். குறித்த பகுதியில் கசிப்பு வியாபாரம் அதிகரித்து காணப்படுவதாக கடந்த 6ஆம் தேதி மாணிக்கபுரம் கிராம அலுவலகத்திற்கு முன்பாக மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதையடுத்து கசிப்பு வியாபாரத்தில் ஈடுபட்ட 3 குடும்பங்கள் மக்களால் இனம் காணப்பட்டு அவர்களின் வீட்டு படலைகளில் துண்டு பிரசுரங்கள் ஒட்டப்பட்டதை அடுத்து இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தை ரத்து செய்வது குறித்து ஆராய்வதற்காக ஒரு குழுவை நியமிப்பதற்கான அமைச்சரவை பத்திரம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. பிரதமர் ஹரணி அமரசூரிய இன்று நாடாளுமன்றில் இதை அறிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ். ராசமாணிக்கம் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். அதே சமயம் பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தை ரத்து செய்வது மற்றும் புதிய சட்டத்தை உருவாக்குவது குறித்து அரசாங்கம் ஒரு பரந்த ஆலோசனையை மேற்கொள்ளும் என்றும் அவர் இதன் பொழுது குறிப்பிட்டுள்ளார். தன்னுடைய சொந்த நலனுக்காக வெளிநாட்டுக்கு தப்பிச் சென்ற அசாத் மௌலானா தன்னை தற்காத்துக் கொள்ள என்னை பலிக்கடாவாக்கி சனல் போ ஊடகத்தில் உண்மைக்கு புறம்பான பல தகவல்களை வெளியிட்டுள்ளதாக கிழக்கு மாகாணத்தின் முன்னாள் முதலமைச்சர் சிவநேசத்துரை சந்திரகாந்தன் பிள்ளையான் தெரிவித்துள்ளார். நான் ஒரு விடுதலை போராட்டத்தின் முன்னாள் போராளி என்ற காரணத்தால் உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பான பாரிய குற்றச்சாட்டை என் மீது சுமத்தியிருக்கிறார்கள் என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். அசாத் மௌலானா இஸ்லாமிய மதத்தை சார்ந்தவர், ஜஹ்ரானும் இஸ்லாமிய மதத்தை சார்ந்தவர். எனவே இலங்கையில் உள்ள முஸ்லிம்களுக்கு நல்ல பெயர் வர வேண்டும் என்பதற்காய் நான் ஒரு விடுதலை போராட்டத்தில் இருந்தவர் என்பதை அடிப்படையாக கொண்டு இந்த பழியை என் மீது சுமத்தியுள்ளதாக அவர் கூறினார். இந்த விடயத்தை அரசியல் மேம்படுத்த வேண்டிய தேவை சிங்கள தலைவர்களுக்கு இருந்தது.
காத்தான்குடியிலிருந்து ஜஹ்ரான் முஸ்லிம் மதமாற்றத்தை அடிப்படையாக கொண்டு இந்த பணியை செய்தார். இதற்கமைய உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு முன்னர் பல முஸ்லிம் இளைஞர்கள் கைது செய்யப்பட்டார்கள் எனவும் சிவனேசத்துறை சந்திரகாந்தன் பிள்ளையான் குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi24.com உடன் இணைந்திருங்கள். வணக்கம்.